Parvathy Hospital குரோம்பேட்டையில ஆர்த்தோ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். நம்மளோட ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி கவனிச்சுப்பாங்க. Excellent and latest facilities with experienced doctors.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் வாங்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை. நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பில் பொதுவான விதின்றது குரு ஆறில் இருந்தால் அல்லது எட்டில் இருந்தாலும் ரெண்டு இடத்துல இருந்தாலும் சரி பரவாயில்ல, அவங்களுக்கு அதிகமான சேர்க்கைன்றது தங்கத்தில் வராது. பாலில் போட்டு எந்த நகை வாங்கினாலும் முதல்ல வந்து பசும் பாலில் கொஞ்சம் வச்சுட்டு அட்சய திருதின்றது மிக அது முன்னோர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா? ஆக்சுவலாக சொன்னது அரிசிக்கு சொன்னது. நீங்கள் சப்போஸ் நகையோட அடமானத்துலேருந்து மீட்டு எடுத்து வந்துட்டீங்கன்னா நேராக போயிட்டு பசும்பாலில் தொட்டு காளி கோயிலில் போயிட்டு காளி அம்மாவுடைய காலில் வச்சுட்டு வணங்கிட்டு வந்துட்டுங்க. அதை காப்பாற்றக்கூடிய தன்மையை அந்த சக்தியை வந்து அந்த அம்மா அவங்க வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவாங்க. அரிசியும் தங்கமும் எந்தெந்த வீட்டிலெல்லாம் மேக்சிமம் இருக்குதோ அங்கே சுபிட்சங்கள் எந்த இயல்பாகவும் நிலவும். உங்கள் உடம்போடு அதை ஒட்டி உராசணும், உடம்புல படணும். அந்த கதிர்வீச்சுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதிர்வீச்சுகள் உங்கள் உடம்புல இப்போ பயணிக்கணும். அதனால் நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி நகை போடுறதா இருந்துச்சுன்னா, நம்ம மோதிர ஏதாவது போடுறதா இருந்துச்சுன்னா ஒரு ஹோல்ஸ் வச்சு போடுங்க. நீங்கள் வந்து ஒரு சில ஆன்மீக பொருட்களை ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கடன் வாங்கி செய்யாதீங்க. அது என்றைக்குமே சுபிட்சத்தை தராது.
நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது ஏறிட்டே தான் இருக்கு. ஆனால் அதோடைய தேவை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்படி தங்கம் வாங்குறதுக்கு ஏற்ற நாள் எது? என்ன விஷயங்கள் பண்ணும் பொழுது தங்கத்தை நம்ம கூடயே வச்சுக்க முடியும், அதிகமாக சேர்க்க முடியும்?
இல்லை, அதிகமாக சேர்க்கறது கம்மியாக சேர்க்கறதுன்றது ஜாதக ரீதியாக உங்களுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு உண்மையிலே தங்கத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்கான்னு. பொதுவாக பயன்படுத்துறதுல எந்த இது மாற்றுக்கிறது கிடையாது, நிறைய பயன்படுத்தலாம். தங்கம் ஒரு வேல்யூபிளான பொருள். பண்டைய காலத்துலேருந்து இன்றைய காலம் வரைக்கும் அதுவும் வந்து ஆன்மீக சார்ந்த நிகழ்வுகளில் ஒரு முக்கியமான பங்களிப்புன்றது தங்கத்துக்கு உண்டு. இது யாருக்கு அதிகமாக சேரும், இருக்கும், நிலைக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா மனிதனுக்குள்ளேயும் தங்கம் வாங்கணும், சேர்க்கணும், வீட்டில் வச்சுக்கணுன்ற ஒரு ஆசைகள்ன்றது எல்லாருக்குமே உண்டு. இதில் விதிவிலக்கு கிடையாது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் வாங்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் குரு நாள் சொல்லப்படுகிற வியாழக்கிழமை மிக உகந்த நாள். அன்னைக்கு குரு ஓரை இருந்துச்சுன்னா அந்த குரு ஓரையில் காலண்டரில் தெரியும். அந்த குரு ஓரையில் பார்த்து வாங்குங்க, உங்களுக்கு சுபிட்சம் நிலவும். கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா அவருடைய நாள் அது. குரு பகவான் தான் அந்த தங்கத்துக்கு அதிபதி. அதனால் அவரை நினச்சி மனசார நினச்சி அந்த டைமில் அந்த குரு ஓரையில் போய் தங்கம் வாங்கும்போது அது நீடித்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு தான் நம்பிக்கை. இன்னும் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா உண்மையில் பண்ணிங்கன்னா குரு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அவங்க கையில் தங்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் அது அடமானத்துக்கு போயிடும்.
நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பில் பொதுவான விதின்றது குரு ஆறில் இருந்தால் அல்லது எட்டில் இருந்தாலும் ரெண்டு இடத்துல இருந்தாலும் சரி பரவாயில்ல, அவங்களுக்கு அதிகமான சேர்க்கைன்றது தங்கத்தில் வராது. வாங்குவார், ஆனால் ஒரு இடத்துல அது அடமானத்துக்கு போன வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுத்துரும். அந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்புகளை அது முறையான பரிகாரத்தை பண்ணி வாங்குங்க. மற்றவர்கள் எல்லாருமே தங்கம் வாங்கலாம், எல்லாருமே அணியலாம். தங்கத்துக்கு நிறைய விதிவிலக்கு உண்டு. ஏன்னா அது குரு பகவான்.
என்ன மாதிரியான பரிகாரங்கள் இருக்கு தங்கம் வாங்கணும் அப்படி?
இல்லை, தங்கம் வர்றது குரு உரையில் வாங்குங்க. தாராளமாக குரு உரையில் தங்கத்தை வாங்கி சேர்த்து வைங்க. உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு முதல்ல வணங்குங்க. பாலில் போட்டு எந்த நகை வாங்கினாலும் முதல்ல வந்து பசும் பாலில் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வைங்க. ஏன்னா எந்த தோஷங்கள் இருந்தாலும் பொதுவாகவே நகையை விற்பனை செய்கிறவங்க நான் ஐயா தோஷத்தெல்லாம் நான் கழித்து தான் விற்கிறோன்னு சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட இருக்கலாம், பரவாயில்ல. இருந்தாலும் நீங்கள் தங்கத்தை வாங்கிட்டீங்க, அது பழைய நகையோ புது நகையோ வாங்கிட்டீங்கன்னு ஒரு ஃபீல் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அது பசும்பாலில் தொட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும். அப்படி இருந்தால் தான் முதல்ல உங்கள்கிட்ட வந்து சேரும். அப்படி வந்து சேர்ந்துச்சுன்னா ஒரு பரிச்சயாத்த முறையில் இதை தயவு செஞ்சு செஞ்சிட்டிங்கன்னா ஏதாவது விட்டகுறை தொட்டகுறைன்னு ஒரு தோஷங்கள் இருந்தாலும் அது பரிபூர்ணமாக விலகிடும். தாராளமாக பயன்படுத்தலாம்.
சொர்ண பைரவர் வழிபாடு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுமா?
இல்லை, சொர்ணம்னா தங்கம் தானே. அந்த பைரவரில் பல பைரவரோட அம்சம் இருக்குது. அதில் சொர்ணம்னு சொன்னால் தங்க பைரவர்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நீங்கள் அவரை கும்பிட்றதுனாலேயே ஒட்டுமொத்தமாக சேர்ந்துன்னு அர்த்தம் கிடையாது. முதல்ல உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கணும். இறை வழிபாட்டு மூலியமாக நிறைய ஈர்ப்புத்தன்மையை கொண்டு வரலாம். சொர்ணம் அப்படின்னு தங்கம் தானே. நீங்கள் அந்த வழிபாட்டு முறையை வந்து தொடர்ந்து உச்சாரணம் பண்ணும்போது அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு பலிதமாகறதுக்கான விஷயங்கள் இறைவன் கொடுப்பார். அந்த ஈர்ப்புத்தன்மை கொடுப்பார், அந்த வாங்கறதுக்கான ஒரு சக்தியை கொடுப்பார். அதுக்காக ஒட்டுமொத்தம் தங்கமே உங்கள் கையில் வந்து சேர்ந்துன்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. உங்கள் தேவையான அளவுக்கு, உங்கள் குடும்ப தேவையான அளவுக்கு அந்த பைரவர் சொர்ண பைரவர் வழிபட்டு வந்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதுக்கான ஒரு சக்தியை, வாங்கக்கூடிய சக்தியை உங்களுக்கு அளிப்பார்னு தான் நம்பிக்கை.
இப்போ அட்சய திருதி அப்போ வந்து நகை வாங்குறது எல்லார் வீட்லேயுமே ஒரு வழக்கமா இருக்கு. அந்த அன்னைக்கு போயிட்டு கடைசிக்கு ஒரு கிராமாவது வாங்கிடணும், இல்லை கொஞ்சமாவது வந்து வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது என்ன காரணம்?
இல்லை, எதில் எனக்கு எதுக்கு இதில் உடன்பாடு இல்லை. அட்சய திருதி, அட்சயம்னா வளரும்னு அர்த்தம். அட்சய திருதின்றது மிக அது முன்னோர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா? ஆக்சுவலாக சொன்னது அரிசிக்கு சொன்னது. நீங்கள் ஆத்மார்த்தமாக அன்றைய நாளில் இறைவனுடைய அந்த நாமத்தை சொல்லி நீங்கள் வாங்கும்போது அந்த பொருள் வளர்ச்சி அடையும், அமோகமாக வளரும்ன்றது தான் நீதி. அதுக்காக ஒரு பிராண்டாக பண்ணி நீங்கள் அன்றைக்கி நகை வாங்கிட்டீங்கன்னா அப்படியே கோட்டீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கோட்டீஸ்வரர் ஆகிட்டாங்க அட்சய திருதி நீங்கள் நகை வாங்கினவங்க? நம்பிக்கை. அன்றைக்கி வாங்குங்க, ஒரு துளியாவது வாங்குங்க, ஒரு கிராமாவது வாங்குங்க, ஒரு அஞ்சு கிராம் வாங்குங்க, வாங்கி வீட்டில் வைங்க, தவறு கிடையாது. ஆனால் இதை வச்சே உங்கள் வாழ்க்கை மாறிடும்னு சொல்லிட்டு ஜீபூம்பா பண்ணுற விஷயங்களை தயவு செஞ்சு மக்கள் நம்பாதீங்க. கண்டிப்பாக வாங்கி வைங்க. நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பலை. நீங்கள் விற்பனை செய்கிறீங்க, நீங்கள் வாங்குங்க, உங்கள் ரெண்டு பேருக்கான விஷயம். ஆனால் ஒரு அளவுகோல் இருக்குது நம்பிக்கைக்கு. நீங்கள் வாங்கி தாராளமாக வீட்டில் வச்சு வணங்கின்னு வாங்க, உங்களுக்கு செல்வங்கள் சேரத்துக்கான வழிமுறையை காமிக்கும்.
ஆனால் அண்ணா அட்சய திருதியைக்கு நீங்கள் வாங்க நகை வாங்கிட்டாவே உங்கள் வாழ்க்கை டோட்டலாக மாறிடும்னா அது வந்து அம்பக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரி விளம்பரங்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க. சிறு துளி பெருவெள்ளம், சின்னதாக வாங்கி வைங்க, அது பெருகும்.
இப்போ நகை வந்து இப்போதைக்கு என்னால் வாங்க முடியல, ஆனால் என்கிட்ட இருக்கிற நகையை நான் பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், அந்த நகை என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா என்ன மாதிரி முறைகள் எல்லாம் பண்ணலாம்?
நேராக காளி அம்மாக்கிட்ட போயிடுங்க. பசும்பாலில் தொட்டு காளி அம்மா காலில் எடுத்துன்னு வச்சு வணங்கி வச்சுருங்க. அந்த அம்மாக்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிரு. ஐயா என்கிட்ட இவ்வளோ தான் தங்கம் இருக்குது, அடிக்கடிக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்படுது, வீட்டு தேவைக்காகவும் மற்ற தேவைக்காகவும் வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது, வச்சாலும் திரும்ப என்னால் மூ மூட்ட முடியாத ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போயிடுது, அம்மா தாய் என்னை காப்பாற்றம்மா அப்படின்னு நீங்கள் சப்போஸ் நகையோட அடமானத்துலேருந்து மீட்டு எடுத்து வந்துட்டீங்கன்னா நேராக போயிட்டு பசும்பாலில் தொட்டு காளி கோயிலில் போயிட்டு காளி அம்மாவுடைய காலில் வச்சுட்டு வணங்கிட்டு வந்துடுங்க. அதை காப்பாற்றக்கூடிய தன்மையை அந்த சக்தியை வந்து அந்த அம்மா வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவாங்க. யாராக இருந்தாலும் இதுக்கு வந்து நேரம் காலம்லாம் கிடையாது. எப்போல்லாம் நீங்கள் மீட்டுட்டு வந்துட்டீங்களோ நேராக போயிட்டு காளி அம்மா காலில் வச்சுட்டு அம்மா தாயை என்னை காப்பாற்றுமா, அந்த நகையை காப்பாற்றுமா, இதை விட்டு போச்சுன்னா நல்லா இருக்காதம்மான்னு சொல்லிட்டு வேண்டிடுவாங்க. உங்களை விட்டு போகாத அளவுக்கு அதுக்கான ஒரு ஒரு ஊக்க சக்தியை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அம்மா கண்டிப்பாக கொடுப்பாங்க.
இப்போ நகை தங்கம் அப்படிங்கும்போது அதுக்கு எப்பவுமே டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் சில இடங்கள்ல வந்து வைரத்தின் மேலே நிறைய பேருக்கு ஒரு கிரேஸ் இருக்கும், நம்ம போடணும்னு. ஜாதக ரீதியாக வந்து வைரம் இவங்க தான் போடணும் அவங்க தான் போடணுங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கா? யாரெல்லாம் வைரம் பயன்படுத்தலாம்?
இல்லை, எல்லாத்துக்குமே அதில் கட்டுப்பாடு இருக்குது. நீங்கள் சொல்லுங்க பார்த்தீங்கன்னா தங்கம் இவங்க தான் போடலாம் அவங்க தான் போடலாம் இருக்குது. அதே மாதிரி ராசிக்கற்கள்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஆகும் ஒரு ஆகாது. ஆனால் பொதுவாக அந்த காலத்தில் எல்லாருமே எல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. அதுக்கு சூழ்நிலை வேறு. இது டிமாண்டை கிரியேட் பண்ணுற விஷயமாவும் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் மறைக்கப்பட்ட விஷயமாவும் இருக்குது. வைடம் வைடூரியங்களை இவங்க தான் போடலாம் அவங்க தான் போடலாம்னு ஒரு நேதியை இருக்குது. ஆனால் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து செய்கிறது புத்திசாலித்தனம். அதுக்காக இதை போட்டால் இப்படி ஆகிடும் அதை போட்டால் அப்படியான்ற ஒரு நேதிக்குள்ளே போகாதீங்க. ஆனால் குறிப்பிட்ட கிரகனுடைய ஆளுமைத்தன்மை, இப்போ ஒரு நபர் இந்த தங்கத்தை பரிபூர்ணமாக பயன்படுத்தினார்னா அவருக்கு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வளரும். இப்போ ஒரு குடும்பத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒருத்தர் இருந்துச்சுன்னாவே அந்த சுபிட்சமான விஷயங்கள் வந்து அந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். பல விஷயங்களுக்கு மாணிக்க கல், கல்லில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இது விலை மதிப்பெல்லாம் கிடைக்காது, கிடைக்கக்கூடிய இடத்துலேருந்து வரக்கூடிய விஷயந்தான். ஆனால் கல் மூலியமாக அவங்க ஓரளவுக்கு நிலைமைகள் சீராகுமான்னா நிச்சயமாக சீராகும். நான் அதில் உறுதியாக சொல்கிறேன். ஒரு சில கற்கள் பேர் சொல்ல விரும்பலை. அந்த மாதிரி கற்களுக்கெல்லாம் அபரீதமான சக்திகள் உண்டு. இல்லை, அது வந்து மக்களுக்கு அது ரொம்ப விலை கூடுதலான விஷயங்கள். அதனால் வந்து மக்கள் அது மேலே ஒரு மோகத்தில் போகக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஆனால் குறிப்பிட்ட நபர்களுக்கு தேவைன்னும் போது தனிப்பட்ட முறையில் பரிந்துரைக்கலாம். உண்மையிலே உங்கள் வாழ்க்கை சூழலை ஓரளவுக்கு மாற்றக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. நான் படித்து இப்போ மகாவதார் பாபாஜியினுடைய புத்தகத்தில் யோகியின் சுயசரிதம்னு ஒரு புத்தகத்தில் இந்த கண்ணுகளுடைய தன்மையை பற்றி சின்னதாக லேசாக ஒரு கோடிட்டு காமிச்சிருப்பார். அதில் வந்து ரொம்ப அற்புதமாக அவருடைய வாழ்வில் நடந்த இந்த கல் ஏற்பட்ட சின்ன சின்ன மாற்றத்தை சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் இந்த நுணுக்கமான விஷயத்தை நானும் ஆய்வு பண்ணி உண்மையில பார்த்தேன். மாற்றங்கள் ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படும்.
ஆனால் அது யாருக்கு ஏற்படுன்றதை உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு தான் தீர்மானிக்க முடியுமே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் வாங்கி போட்டுடலான்னா அது மாதிரி தயவு செஞ்சு யாரும் ஆய்வு பண்ணாதீங்க. உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி ஓரளவுக்கு வாழ்க்கை சூழ்நிலையை கொஞ்சம் மாற்றி அமைக்க முடியுமான்னா முடியும்.
இப்போ தங்கம் அதுவே வந்து வாழ்க்கையை மாற்றுறதுக்கான சக்தியோட இருக்கா? ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சு தங்கம் இப்போ நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த அளவு மாறும்.
கண்டிப்பாக ஓரளவுக்கு சுபிட்சமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும்ல. இப்போ இறைவனுக்கு பெரும்பாலான அணிகள் எதை போடுறோம்? தங்கம் தான். அது வந்து தங்கம்னாவே பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து குரு பகவான் சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மங்களக்காரன். அவர் பேர் மங்களக்காரன். மங்களமான விஷயத்தை உங்களை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்குற விஷயந்தான் தங்கத்தினுடையது. அதனால் கொஞ்சமாக தங்கத்தை வீட்டில் வைங்க பண்ணி பெரியவங்க சொன்னது காரணம், அது இருக்க இருக்க பல்கி பெருகும். இன்னொன்று, நல்ல வைப்ரேஷன் கொண்டு வர தன்மை வந்து அதுக்கு உண்டு. நேர் சக்தி இல்லை, இறை சக்தி இல்லை. கொஞ்சமாக இருந்தாலும் வீட்டில் தங்கம்ன்றது ஒரு மூலையிலாவது இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அரிசியும் தங்கமும் எந்தெந்த வீட்டிலெல்லாம் மேக்சிமம் இருக்குதோ அங்கே சுபிட்சங்கள் எந்த இயல்பாகவும் நிலவும். அதனால் உங்களால் முடிஞ்சால் தங்கம் வாங்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ எப்போ வேணா வாங்குங்க. குறிப்பாக சொல்லப்போனால் வேழக்கிழமை போய் வாங்க, குருவரில் வாங்கி வைங்க. அந்த சுபிட்சங்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழலை அந்த வீட்டில் அதை உருவாக்கி தரும்.
இப்போ தங்கம் வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கு அப்படின்னாலும் இல்லை இவங்க இவங்க இதை பயன்படுத்தினா நல்லது, குறிப்பிட்டு இந்தந்த கிரகம் போயிட்டு இருக்கக்கூடியவங்களோ இல்லை இந்த ராசிக்காரங்களோ தங்கம் எப்பவுமே உடம்புல வச்சிருக்கிறது நல்லதுங்கிற மாதிரி ஏதாவது இருக்கு?
இல்லை, பொதுவாகவே மற்ற கற்களை விட தங்கத்துக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. எல்லாருமே மோஸ்ட்லி பயன்படுத்தலாம். ஏன்னா தோஷங்கள் அதிகமாக இல்லாத ஒரு விஷயம் அது. கொஞ்சம் முன்ன பின்ன கிரகத்தில் மாறி இருந்தாலும் கூட இது சமன்படுத்த தன்மை உண்டு. மற்ற கல்லுக்கெல்லாம் உண்மையில் அந்த மாதிரி தன்மை உண்டு. இவங்க தான் போடணும், இந்த காலத்தில் தான் போடணும் விதிமுறை இருக்குது. தங்கத்துக்கு அப்படி இல்லை. ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, எந்த இந்த மாதிரி விஷயங்கள் எதை பயன்படுத்தினாலும் உங்கள் உடம்போடு அதை ஒட்டி உராசணும், உடம்புல படணும். அந்த கதிர்வீச்சுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதிர்வீச்சுகள் உங்கள் உடம்புல இப்போ பயணிக்கணும். அதனால் நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி நகை போடுறதா இருந்துச்சுன்னா, நம்ம மோதிர ஏதாவது போடுறதா இருந்துச்சுன்னா ஒரு ஹோல்ஸ் வச்சு போடுங்க. நிறைய நபர்கள் நான் பார்த்துட்டு ஹோல்ஸ் இல்லாமல் போடுவாங்க, மேலே மட்டும் தெரியும் நகை இருக்கிறது. அது எனக்கு தெரிஞ்சு பயனளிக்காது. உங்களுக்கு அந்த ஹோல்ஸு போட்டு அந்த கதிர்வீச்சுக்கள் உங்கள் உடம்போடு போய் இயங்கணும். அதில் தங்கம் என்பது உங்கள் உடம்புல உரசணும். உங்களோட அது மிங்கிளாக மட்டும் மட்டும் தான் அவருடைய தன்மைகள் வந்து உங்களை ஓரளவுக்காவது மாற்றக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். அதில் பயன்படுத்துகிற நபர்கள் தங்கம் உங்கள் உடம்புல உரசுற மாதிரி ஒரு விஷயத்தோட, அது தோடாக இருந்தாலும் சரி, செயினாக இருந்தாலும் சரி, பிராஸ்லைட்டாக இருந்தாலும் சரி, பொதுவாக உங்கள் உடம்போடு அது மிங்கிளாகிற மாதிரி விஷயத்தை பயன்படுத்தினீங்கன்னா அந்த குருனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும்.
சரி, இன்னொரு டவுட் இருக்கு. இப்போ நம்ம கேரளா சைட்லாம் கோவில் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கோல்டன் கலர்ல தான் டெக்கரேட் ஆயிருக்கு எல்லா கோவில்களுமே. இங்கேயும் அந்த மாதிரி ஒரு சில கோவில்கள் அப்படி இருக்கு. குறிப்பிட்ட ஐயப்பன் கோவில் இருக்கு. அதுக்கு ஏதாவது ரிலேட்டிவ்?
தங்கம் தான் சொன்ன மங்களக்காரகன். அவர் எல்லா நல்ல விஷயத்தையும் ஈர்த்து கொடுத்துரும். ஈர்த்து தரக்கூடிய வலிமை உண்டு இல்லை. குரு பார்க்க கோடி புண்ணியமா அவரது இது. அவருக்கு பார்வைக்கு தான் வலிமை அதிகம். நீங்கள் பொதுவாக ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா அவர் அமர்ந்த இடத்தை விட அவர் பார்த்த இடத்து தான் ரொம்ப வலிமை அதிகம்.
அப்போ அவருடைய பார்வை நம்மக்கிட்ட படுது, நம்ம வீட்டில் நம்ம பார்க்குறோம் செய்கிறோன்னா எப்படி இருக்கும்? இப்போ நிறைய போய் தங்க கோயிலெலாம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. தங்கத்தாலேயே ஒரு கோயில் கட்டுறாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த இடமே சுபிட்சமாகும். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை அதனுடைய தாக்கம் இருக்குமா? அந்த தாக்கத்து வரைக்கும் மேக்சிமம் கெட்ட சக்திகளை அண்ட விடாது, நல்ல சக்திகளை ஈர்த்து கொடுக்கும். மங்களக்காரன் இல்லையா? திரும்ப திரும்ப அதான் சொல்கிற மக்களுக்கு, ஐயா கொஞ்சம் வாங்கி வைங்க உங்கள் பொருளாதார, ஆனால் கடன் வாங்கி தயவு செஞ்சு தங்கம் வாங்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு சில ஆன்மீக பொருட்களை ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கடன் வாங்கி செய்யாதீங்க. அது என்றைக்குமே சுபிட்சத்தை தராது. நீங்கள் வாங்கலனா கூட பரவாயில்ல, மனசால் வேண்டிக்கங்க, ஐயா தங்கம் எனக்கு கொஞ்சம் கிடைக்கணும்னு வேண்டியங்க, தவறு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இன்றைய நாளில் போயிட்டு வாங்கினா எனக்கு பல்கி பெருகிடும்னு சொல்லிட்டு போய் கடன் வாங்கி இஎம்ஐ கட்டி ஒரு பொருளை தயவு செஞ்சு வாங்காதீங்க. அது நிலைச்சு நீடித்து நிலைத்து நிற்காது. மனசால வேண்டியங்க, கடன் வாங்கி எந்த பொருளையும் தயவு செஞ்சு வாங்கி ஆன்மீக ரீதியான பொருட்களுக்கு பயன்படுத்தாதீங்க.
தங்கம் பத்தின தெளிவான ஒரு விஷயம் கொடுத்திருந்தீங்க, ரொம்ப நன்றி.
Parvathy Hospital குரோம்பேட்டையில ஆர்த்தோ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். நம்மளோட ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி கவனிச்சுப்பாங்க. Excellent and latest facilities with experience doctors.